இந்த தண்ணி ஏன்டா வரலன்னு தெரியல. இனினா விடுவாங்களோ விட மாட்டாங்களான்னு தெரியலையே. துணியெல்லாம் வாரி போட்டு வச்சுக்கிறேன். வீட்டு வேலைக்கு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிட்டோம். இன்னைக்கு தண்ணி வரலன்னா ரொம்ப கஷ்டம் தான். துணியெல்லாம் இருக்குது, ரெண்டு மூணு நாள் துணியை சேர்த்து வச்சுக்கிறோம். எப்படி துவைக்கிறதோ தெரியல. பேசாம தண்ணி வரலன்னா குளத்துக்கு தான் போய் துணியெல்லாம் துவைச்ச தரணும். இதுக்கு மேலே துணியை துவைக்காத இருந்தால் மழை கிழ வந்தால் காயாது, வீடு நாரி போயிடும். அப்புறம்
என்ன இந்த சீத்து ரோட்டில் ஆள் வர்றது கூட தெரியாமல் பெனாத்தின்னு வருதே. என்ன சீதாக்கா, என்ன யோசனையா?
நீ சின்ன பொண்ணே, ஒன்னு இல்லை சின்ன பொண்ணே, இந்த தண்ணி வராது இருக்குதே மூணு நாளா. இனினா வருமா வராதா என்னன்னு தெரியல. துணி வேற வாரி போட்டு வச்சுக்கிறேன். மூணு நாள் துணி இருக்குது, எப்படி தான் துவைக்க போறேன்னு தெரியல. தண்ணி வராது, அதுதான் சொல்லிட்டு போறேன். உனக்கு என்ன ஜாலியாக சுற்றின்னு வரேன்?
என்ன சீதாக்கா, என் வீட்டு வேலையெல்லாம் நீ செய்கிற மாதிரி சொல்லினுக்கிற, ஜாலியாக சுற்றின்னு வரேன்ட்டு. நானே காலையில் எழுந்து வீட்டை வாசலெல்லாம் பெருக்கிட்டு காலையில் போலவே இட்லி கடையில் வந்து இவ்வளோ நேரம் வேலை எல்லாம் முடிச்சுது. இப்போ இட்லி கடையெல்லாம் ஏற கட்டணும். சரி நீ சாப்பாடு எப்போ போய் செய்ய போறேன்ட்டு ராணி அக்கா சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. ஏற்றுன்னு போகிறேன். இது ஏற்றும் போய் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டிஃபனை கட்டி வச்சுட்டு அவர் அனுப்பி வைக்கணும். அங்கேருந்து நான் நீங்கள் நினைக்கிறீங்களா, அதே கவலை தான் எனக்கும். துணியெல்லாம் வாரி போட்டு வச்சுக்கிறேன். பேசாமல் ஆற்றுக்குனா இல்லைன்னா குளத்துக்குனா இது போய் துவைச்சின்னு வரலான்ட்டு பேசணும். நேற்று தான் நாங்கள் போக போகிறோம். வேணும்னா நீங்களே வாங்க கூட, ஒரு ஏரியா எல்லாரும் போய் ஒன்றா துவைச்சின்னு வந்துடலாம் துணியை.
அப்படியா? குளத்துக்கு தான் எடுத்துன்னு போனோம். ஆறு எவ்வளோ தூரம் இருக்குது, ஆறுலாம் போக முடியாது. குளத்துக்கு எடுத்துன்னு போய் துவைச்சின்னு வரலாமா பேசாம? எப்போ போக போறீங்க? எதனா இருந்தால் உங்களுக்குள்ளேயே பேசிக்க வேண்டியது. எனக்கு நான்லாம் ஒரு மனுஷாவே தெரியல பெருது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்படியே கூப்பிட்டா வந்துட்டு தான் ஒரு மறு வேலையை பார்ப்பீங்க. நீங்கள் போங்க, எனக்கு வேலை இருக்குது, தோட்டத்துக்கு போகணும், மாடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கணுன்ட்டு இல்லாத கதையெல்லாம் சொல்லுவீங்க. அதனால தான் உங்களால் எதுவுமே சொல்கிறது இல்லை. இது வரையும் சொன்ன இது எதுக்குன்னா வந்திருக்கீங்களா என்ன அதிசயம் தெரியல. அது கூட தண்ணி வரலன்ட்டு வரேன்னு சொல்கிறீங்க போல இப்போ.
ஆமாம் ஆமாம், தண்ணி வரன்ட்டு தான் வரலன்னு சொல்கிறேன். உங்களை மாதிரி ஜாலியாக சுற்றணுன்ட்டு சுய நல்லா சொல்ல முடியுமா? நீங்கள் ஜாலியாக சுற்றின்னு வரீங்க, உங்கள் வயசு அப்படி. என் வயசு அப்படியா? ஆடாண்ட மாடாண்ட இந்த கழனி இடம் சுத்தத்துக்கே சரியா போகுது. அதுக்கே நேரம் பத்தல. நான் எங்கே உங்களை மாதிரி ஜாலியாக உங்க கூட சுத்துறது?
நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? பேசாமல் ஆடு மாடெல்லாம் விற்றுட்டு ஜாலியாக கழனிக்கு நூறு நாள் வேலைக்கு மட்டும் போகிறது. உங்களை யார் இந்த காலத்தில் வயசு ஆயிடுச்சுன்னு தெரியல, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
என்ன வயசாயிடுச்சு எனக்கு? என்ன அவ்வளோ வயசாகுது? இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு தான் இதெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் நினைச்சாலும் முடியுமா என்ன? எனக்கு அப்போதுலேருந்து ஆடு மாடு வளர்க்கறதெல்லாம் ஆசை. அது கூட சேர்ந்து இந்த தோட்டத்து வேலையும் சேர்த்துக்கினேன். அதில் ஒரு கஷ்டமும் இல்லை. என்ன பண்ணுறது, உடம்பு வலி தான். அது இன்னும் கொஞ்சம் காலம் போனாக்கா ஒன்று ஒன்றா ஏற கட்ட வேண்டியது தான். வயசானா யார் இதெல்லாம் போட்டு செய்கிறது? இப்போ வயசு மேலே இருக்கும்போது தான் இதெல்லாம் செஞ்சு ஒரு நாலு காசு சேர்த்து வைக்க முடியும். வருங்காலத்தில் பிள்ளைங்களை எதனா ஸ்கூலில் காலேஜில் சேர்க்கணும். இதெல்லாம் நிறைய இருக்கே. இப்போத்துலேருந்தே எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு வீட்டில் உட்காந்து உட்காந்து சோறு சொன்னா அப்புறம் என் யார் போடுவாங்க எங்களுக்கு சாப்பாடு? வயசான காலத்தில் நாங்களே சேர்த்து வச்சு நாங்களே சாப்பிட வேண்டியது தான். என்ன பண்ணுறது, பிள்ளைங்க சம்பாதிக்கிற வரையும் கஷ்டப்பட வேண்டியது தான். அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சா ஒன்று ஒன்றா ஏற கட்ட வேண்டியது தான். அப்புறம் அவங்க சம்பாதிக்கிறது மூலியம் எங்களுக்கும் வயசாயிடும். எங்களுக்கும் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. அந்த காலத்தில் ஒன்று ஒன்றா ஏற கட்டிட்டு முடிகிற வேலையை வரையும் செஞ்சுக்க வேண்டியது தான். இப்போ ஏற கட்டினா அப்புறம் அந்த பசங்களை காலேஜில் சேர்க்கறதுலேருந்து எல்லாத்துக்கும் காசு வேணும். எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு காசுக்கு என்ன பண்ணுறது தான். சரி சின்ன பொண்ணு, வீட்டில் போய் சமையல் வேலையெல்லாம் செஞ்ச சாமான்லாம் தொ துவைக்காம போட்டு வச்சிருக்கேன், துலக்காம. அதை போய் துலக்கி போட்டுட்டேன் வரேன். சாமான் துலக்க கூட தண்ணி இல்லாத போயிடும் போல. இன்னைக்கு தண்ணி வரலனா இன்னைக்கு நான் தண்ணி வருமோ வராதா தெரியலையே.
அது என்னவோக்கா தண்ணி வந்தால் வருது வராகத்தி போகுது. பேசாமல் கேன் தண்ணியை வாங்கிக்க வேண்டியதுதான் குடிக்கிறதுக்கு.
புனி துணி எல்லாத்தையும் போய் துவைச்சின்னு வரலாம். ராணி அக்கா மொட்டை வெயிலெல்லாம் போவேணாம், ஒரு பத்து மணி ஒம்பதரை மணி போல் போய் போய் இதோட துவைச்சின்னு வந்துடலாம், வெயில் காலத்துலலாம் வேணாம் அப்படின்னாங்க. சரி அப்போ நான் போய் இந்த சாப்பாடு எடுத்து எங்கள் வீட்டுக்காரர் கட்டி கொடுத்துட்டு மொத்த துணியை வாரி போட்டு ஒரு மூட்டையை கட்டி எடுத்துன்னு வரேன். எல்லாரும் போய் துணியை துவைச்சின்னு வந்துடலாம் என்ன?
அப்படியா? அப்போ நூறு நாள் வேலைக்கு எப்போ போகிறது? காலையில் போகிறேன்னு நீங்க, நானும் சாயந்தரத்தில் போவீங்களாங்கட்டின்னு நினச்சேனே. அப்போ நூறு நாள் வேலைக்கு யாரும் வரலையா எனக்கு?
இல்லை போங்க சீதாக்கா, நூறு நாள் வேலைக்கு போனால் இட்லி கடையில் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு வந்தது, அங்கே போயிட்டு அப்புறம் சாயந்தரம் எங்கள் துணியை துவைக்க வருது, எங்களால் முடியாது. இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு லீவு தான். நாங்கள் நானும் உமா எல்லாம் லீவு போட்டு துணியை எடுத்து போய் துவைச்சின்னு வர போகிறோம். நீங்கள் கூட வரது என்ன வாங்க, இல்லை சாயந்தரம் போகிறதா போகிற மாதிரி இருந்தால் உங்கள் பசங்க வந்துடுவாங்களா, அவங்கள கூட்டின்னு போய் துவைக்கிறது என்ன துவைங்க, உங்கள் இஷ்டம் தான்க்கா. வர மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், ஒரு குரல் கொடுக்குறோம், இல்லைன்னா நாங்கள் வரையும் போகிறோம். என்ன சொல்கிறீங்க?
அப்படியா? அப்போ இன்னைக்கு எல்லாம் நூறு நாள் வேலைக்கு லீவு போட்டுட்டு காலையிலே போக போறீங்களா துணி துவைக்க? அப்போனா நானும் வரேன். எனக்கும் துணியை துவைச்சிட்டு தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, போய் இந்த தென்னை இருக்கெல்லாம் ஊந்து போயிருக்கு, கிழிக்கணும் கிழிக்கணும்னு பார்க்குற முடியல. இன்னைக்கு தான் கிழிச்சு வச்சா ஒரு தொடப்பத்துக்குனா ஆகும். சரி அப்போனா நீங்கள் போகும்போது ஒரு குரல் கொடுங்க, நானும் வரேன். துணியெல்லாம் எடுத்து ஒரு குண்டால இல்லைன்னா போட்டு வச்சின்னு அப்புறம் வரேன். சரி என்ன குரல் கொடுங்க, மறந்துட்டு போயிட்டு பாருங்க விட்டு என்ன.
சரிக்கா, நாங்கள் போகும்போது குரல் கொடுக்குறோம். சரிக்கா, எனக்கு போக நேரம் ஆகுது, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் திட்டு வர லேட் லேட் ஆகிடுச்சுன்னா நான் போகிறேங்க்கா.
ஏண்டி சத்யா, சோனியா எங்கே இருக்கீங்க? இங்கே வா.
சோனி அம்மா கூப்பிட்றாங்க பாரு, போ, நீ தான் எதனா மறந்துருப்ப. அப்புறம் அம்மாட்ட திட்டு மட்டும் வாங்கிக்கோ, நானே போயிட்டு வரேன், இங்கே நின்றுட்டு நீ அப்படியே. என்னம்மா ஸ்கூலுக்கு போகும்போது ஏம்மா கூப்பிட்ற, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பி போயிட்டுருக்கோம்.
போகிற உங்களை நிற்க வச்சு பூஜை பண்ணணுன்ற வேண்டியது எனக்கு, அதனால தான் போன உடனே உங்களை கூப்பிடுறேன். எங்க அவன்? என்ன ஒரு வாட்டர் பாட்டில் கூட எடுத்துக்க தெரியாதா உனக்கு? எங்க சோனிக்கு இருந்து கத்துக்கிறியா ஒரு ஒரு பழக்கமா இப்பதான்?
நீ வேற ஏம்மா, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுனேன், என் வாட்டர் பாட்டில் என் பேக்கில் தான் இருக்குது.
உன் வாட்டர் பாட்டில் உன் பேக்ல இருக்குன்னா அப்போ இது யாரோட வாட்டர் பாட்டில்? நீ தானே புது வாட்டர் பாட்டில் வாங்கினா, இது யார் அப்போ?
அம்மா சோனியோட வாட்டர் பாட்டிலுமா அது, அவள் தான் எடுத்துன்னு போக மறந்துட்டான்னு நினைக்கிறேன். சரி கொடுங்க, நானே எடுத்து போய் குத்துறேன். அவளை போனால் என்னாலலாம் போக முடியாது, ஸ்கூலுக்கு கிளம்பி போகும்போதே பொம்மையாட திட்டு வாங்கின்னு போனா அப்புறம் ஸ்கூல் விளங்குனா மாதிரி தான் அப்படின்ட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காவ.
ஆமாடி ஆமா, இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலேயும் சொல்லுவாவ. சும்மா போனா உங்களை கூப்பிட்டு திட்டுறது என்னோட வேண்டுதல் பாரு. பொம்மையாட திட்டு வாங்கிட்டு போனா ஸ்கூல் வாங்கினா மாதிரியா, ஒழுங்கா போனா நான் ஏன் திட்ட பாரு. சரி இட்லி கடையிலேருந்து எல்லா சாமானையும் வாரி வச்சு ஏற கட்டிட்டு போனா சின்ன பொண்ணு. இந்த உமா என்ன ஆச்சுன்னு தெரியல, வரவே இல்லை இன்னைக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்தா ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு உள்ளே போனால் வாட்டர் பாட்டில் இருக்கு. சரி இப்போதான் போனீங்களே மறந்துட்டு போயிட பாருங்கன்ட்டு ஒரு குரல் கொடுக்கலான்னு பார்த்தா கூப்பிட்டா ஒருத்தி வரா ஒருத்தி வர மாட்டேன்றா. அவளுக்கு வாய் அதிகமாகுது. ஸ்கூல் விளங்குனா மாதிரியா, ஒழுங்கா படிச்சா எல்லாம் விளங்கும், நல்லா ஏமாத்திட்டு திரிஞ்சா எதுவும் விளங்காது.
அம்மா டைம் ஆயிடுச்சுமா, இப்படியே பேசிட்டு இருந்தா அப்புறம் என் ஸ்கூலை விட்டு வெளியே தான் நிற்கணும். அவள் பண்ண தப்புக்கு நானும் சேர்ந்து வெளியே நிற்கவா சொல்லுங்க.
இந்த இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போய் குடி போ, எடுத்துன்னு போ, சாயந்தரம் வரட்டும் அவளுக்கு இருக்கு. ஒரு வாட்டர் பாட்டில தண்ணி பிடிச்சி எடுத்துன்னு போகிறதுக்கு என்ன அவ்வளோ கஷ்டமா சொல்லு? ஏற்கனவே இந்த வாட்டர் பாட்டில் என்னாச்சு, இந்த வாட்டர் பாட்டில் எங்கேருந்து வந்துச்சு? சரி சரி டைம் ஆகுதுன்ற கிளம்பு, சாயந்தரம் இருக்கு உனக்கு.
சரிம்மா நான் போயிட்டு வரேம்மா.
சரி சரி ரோட்ல பார்த்து நடந்து போனோம், வண்டி எல்லாம் வேகமாக வரும், பார்த்து கூட்டின்னு போய் கூட்டின்னு வா தங்கச்சி. அவள் எதனா பெராக்கு பார்த்துக்கின்னு நடந்து போப்பாரா ரோட்ல, ஓரமாக போயிட்டு ஓரமாக வரணும் என்ன?
சரிம்மா சரி போயிட்டு வரேம்மா, பாய். சோனி நாய் பண்ணுற தப்புக்கு நம்ம திட்டு வாங்குறோம் பாரு, போடினா உஷாரா அங்கேயே நின்றுட்டா நம்ம வந்து திட்டு வாங்கிட்டு போகிறோம் இந்த பொம்மையாட. சீக்கிரமாக போவோம், அப்புறம் ஸ்கூலுக்கு லேட் ஆகிடும்.
அப்புறம் சத்யா உனக்கு கேட்கலான்னு பார்த்து மறந்துட்டேன்.
என்னம்மா லேட் ஆகுதுமா, சீக்கிரம் கேளு எதுவாக இருந்தாலும்.
துணியெல்லாம் குளத்துக்கு எடுத்துன்னு போய் துவச்சின்னு வரலான்னு இருக்கேன். ரூம் மேலே எதனா துணி இருக்கா, கைடி போட்டு வச்சிருக்காளா சோனி? உன் துணி எதனா இருக்கா சொல்லு, ஒரு அடியாக எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் துவச்சிட்டு வரேன். அப்புறம் துவச்சிட்டு வந்த மாதிரிக்கும் துணியை துவைக்கிறதுக்கு போட்டிங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் தான் வரும். எதனா இருந்தா இப்பயே சொல்லு, ஒரு அடியாக துவைச்சிடறேன் எல்லாத்தையும்.
என் துணிலாம் எதுவும் மேலே இல்லைம்மா, எப்போ நான் குளிச்ச உடனே துவைக்கிற துணி எதனா இருந்தால் கீழே எடுத்து வந்து போட்டுருவேன். சோனி எதனா போட்டு வச்சிருக்காளா இல்லையான்னு தெரியலம்மா.
சரி சரி கிளம்பு, நான் பார்த்து எதனா இருந்தா எடுத்துக்கிறேன்.
என்னதான் பிள்ளைங்களோ தெரியல, வயசாகுதே தவிர ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போக தெரியாதா? ஒரு நாள் வாட்டர் பாட்டில் விட்டா ஒரு நாள் டிஃபன் பாக்ஸ், ஒரு நாள் என்னைக்கு பேக்கே மறந்துட்டு நிற்க போறாளுங்களே தெரியல. ஏன்க்கா எப்போ பார்த்தாலும் பிள்ளைய திட்டிகிட்டே இருக்க? திட்டு நான் வேண்டியது இல்லையே எனக்கு, நீ வேற கடுப்பேத்தாத கம்முன்னு இருக்காளுங்காத்தால. சரி சரி விடுக்கா, பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும். அம்மா உங்ககிட்ட சொல்லலாம்னு பார்த்த மறந்தே போயிட்டேன். தண்ணி வராத துணியெல்லாம் துவைச்சியா என்ன பண்ண? அதை ஏங்க கேட்குற? ஒரு நாள்னா பரவாயில்ல, ரெண்டு மூணு நாளாக தண்ணி வராது இருக்கே. துணியெல்லாம் வாரி போட்டு வச்சிருக்கேன், எப்படி தான் துவைக்கிறதே தெரியல. நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் தண்ணி வந்தால் பிடிக்க வேண்டியதுதான். சாயந்தரம் வரலன்னா என்ன பண்ணுறதோ தெரியல. தண்ணி வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை. மூணு நாள் ஆகுது, நாலாவது நாள் ஆகுது இன்னைக்கு. தண்ணி வருமா இல்லையான்னு தெரியல. சரி குளத்துக்கு நான் திரும்ப துணியெல்லாம் துவைச்சின்னு வரலான்னு இருக்கும். நீ கூட வரதானே வா, நூறு நாள் வேலைக்கு போக போறது போக போறது இல்லை. அப்புறம் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் துணியெல்லாம் துவைச்சா முடியாது, எல்லா வேலையை போட்டு ஒரே நாளை துவ செய்ய முடியாது. பேசாமல் இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு லீவை போட்டுட்டு நாளைக்கு போகலான்ட்டு லீவை போட்டுட்டோம். இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு சின்ன பொண்ணு எல்லாரும் வராங்க குளத்துக்கு துணி துவைக்க, நீ கூட வரதானே வா, ஒரேடியா எல்லாரும் போய் துவைச்சின்னு வந்துடலாம். அப்படியாக்கா? அப்போ சரிக்கா, நான் மட்டும் எங்கே தனியாக போக போகிறேன் துணியை துவைக்க, தண்ணி வரலனா அப்புறம் என்ன பண்ணுறது, போட்டுக்க கூட துணி இருக்காது, இந்த பசங்க யூனிஃபார்ம் எல்லாம் இருக்குது. சரிக்கா, அப்போ நானும் நூறு நாள் வேலைக்கு லீவை போட்டுட்டு வரேன்க்கா. அவங்க கூட போகும்போது குரல் கொடுங்க என்ன. சரி சரி, அப்புறம் இங்கே இரு, ஒரு நிமிஷம் வரேன். ஏன் ஆச்சு, எதுக்கு நிற்க சொன்னான்னு தெரியல. அதை கேட்டால் கொஞ்சம் நேரம் நிற்க மாட்டியா, எதுக்கு கேட்கறேன்னு கேட்பா. சரி இங்கே நிற்கலாம், எதுக்கு நிற்க சொன்னான்ட்டு பார்க்கலாம் வந்தா. இந்தா பிரியாணி போட்டாலும் கடையில் செத்தோட மீந்திச்சு. சரி குழந்தைங்க இருக்கும் போதே எடுத்துன்னு வந்து கொடுக்கலான்னு கடகடன்னு வந்தேன். ஆனால் பிள்ளைங்க அதுக்குள்ளே போயிட்டு இருக்கு. சரி வீட்டில் வேற நீ வெளியே ஆளை காணுமே வந்த மாதிரிக்கே கொடுக்கலான்ட்டு எடுத்துன்னு போய் உள்ள வச்சேன். இந்த எடுத்துன்னு போய் வை, நீ கொஞ்சம் சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கு வை, பிள்ளைங்க வந்த உடனே சாப்பிடும் பிரியாணின்னு ஆசைப்படுவாங்க ரெண்டு பேரும், அதனால தான் எடுத்து வச்சேன். அக்கா இன்னைக்கு சனிக்கிழமைக்கா, வேணாக்கா பிரியாணி நான் சாப்பிட மாட்டேன்க்கா. நீ சாப்பிடலனா என்ன, உனக்கா கொடுக்குற பிரியாணி பிள்ளைங்களுக்கோசம் கொடுக்குறேன்ற நான் சாப்பிட மாட்டேன்றேன். நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடா கட்டி எடுத்துன்னு போய் உள்ள வை. பிள்ளைங்க வந்தோடனே ஆசையாக சாப்பிடுவாங்க. இட்லி குண்டால கொஞ்சம் வச்சு ஆவி கொளுத்தி குத்துனா சூடாக இருக்கும், சுட சுட சாப்பிடுவாங்க. காலையில் செஞ்ச பிரியாணி தான் மதியம் சாயந்தரம் வந்தால் சாப்பிடுவாங்க. எடுத்துன்னு போய் வை, உங்கள் வீட்டுக்காரரும் நல்லா சாப்பிடுவார். எடுத்துன்னு போய் மூணு பேருக்கு கூட நிறைய இருக்கு பாரு. சரிக்கா கொடு, எடுத்துன்னு போய் வைக்கிறேன். அது கிழமை விரதம் எல்லாம் நம்ம தான் இருக்கணும். பிள்ளைங்களை எதுவும் சொல்லக்கூடாது. அவங்க தினம் தினைக்கும் நல்லா சத்தான பொருளை கொடுத்தாதான் சத்தாக இருப்பாங்க. இந்த காலத்தில் நல்லா சாப்பிட்டாதான் உழைக்கிற காலத்தில் உழைக்க முடியும். அதனால குழந்தைங்களுக்கு இந்த நாள் அந்த நாள்லாம் பார்க்காத, நீ சாப்பிடாத இருந்தால் கூட பரவாயில்ல, உனக்கு எதனா சத்தோல குழம்போ கா கஞ்சோ இதெல்லாம் வச்சுக்கினேன் அவங்களுக்கு தினம் தினைக்கும் நல்லதாக ஆக்கி போடு. அப்போ தான் குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க, எந்த நோயும் வராத நல்லா இருக்கும். என்ன சரிக்கா. உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? வீட்டில் இருக்காரா என்ன போயிட்டாரா? வீட்டில் தான்க்கா இருக்காரு. சாப்பிட்டு தான் மாட்டை ஓட்டின்னு போவார். இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டு அப்புறம் போவார். சரி சரி, நான் மாட்டை நல்லா மேய்ச்சி ஓட்டின்னு வர சொல்லு. பயிரெல்லாம் வைக்கிறாங்க, அப்புறம் அந்த சைடு எங்கெல்லாம் போச்சுன்னா அடிச்சு தெத்தி விட்டுருவாங்க, அப்புறம் மாட்டுக்கு காயெல்லாம் வரும். அதனால ஒழுங்கா மாட்டை மேய்ச்சி ஓட்டின்னு வர சொல்லு. நானும் அதுதான்க்கா சொல்கிறேன், நான் நல்லா தான் மேய்க்கிறேன் அப்படின்றாரு. அது என்னத்த மேய்க்கிறாரோ தெரியல, கை காலெல்லாம் வலிக்குதுன்றாரு வந்த உடனே. சரிக்கா போய் நான் சாப்பாடை போட்டுட்டு இல்லைனா இந்த பிரியாணி எடுத்துன்னு போய் கொடுக்குறேன், சாப்பிட்டு மாட்டை ஓட்டின்னு போட்டோம். சரி சரி அப்போ போய் இதெல்லாம் வேலை இருந்தால் செஞ்சிரு, நாங்கள் துணியெல்லாம் எத்தனை எப்போ போது கூப்பிட்றோம், அப்போ எல்லாரும் போய் ஒரு அடியாக துணியை துவைச்சின்னு வந்துடலாம். வெளியில் வேலை வேலையில் போனால் வேலைக்கு ஆகாது, அதனால சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம். சரிக்கா.
என்ன பண்ணுறாளோ தெரியல. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா போல. இவ வெளியே போனால் யார்கிட்ட நின்று கதை பேசின்னு இருக்காளோ. ஒரு மனுஷன் பசியோடு இருப்பானே, சாப்பாடு போடுவான், அதெல்லாம் கிடையவே கிடையாது. குரல் கொடுக்காத வரமாட்டா உள்ள. எத்தை போட்டு செஞ்சு வச்சிருக்காளோ தெரியல. சாப்பிட இட்லியா தோசையான்னு தெரில. அந்த பிள்ளைங்களுக்கும் அதை தான் கட்டி தரா. அவங்க எதையோ சாப்பிட்றாங்க, நம்மளால சாப்பிட முடியல. அந்த மாதிரி வாய்க்கு ருசி ருசியாக கேட்குது. நம்ம சண்டை போடாத இருந்தால் பக்கத்து வீட்டில் கறியோ வாசனையோ மீன் வாசனையோ வந்து இருக்குது எனி டைமு. நம்மளுக்கு கஞ்சி வாசனையும் கருவாடு வாசனையும் தான் வருது. வாயை வச்சுன்னு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ரெண்டு வீட்டுக்கு சந்தையிலையும் எது செஞ்சாலும் முதல்ல நம்ம வீட்டுக்கு தான் கொடுத்து அனுப்புவாங்க பிள்ளைங்களுக்கோசம். நம்மளும் அதை ஓசியில் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். ஆனால் சொல்லக்கூடாது, கைப்பக்குவம் செம்மையாக இருக்கும். நம்ம பொண்டாட்டிக்கு கைப்பக்குவமா நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஒரு சோ ஒரு நாள் நல்லா இருந்தால் ஒரு நாள் வேஷம் மாறிக்குது. என்ன பண்ணுறது, சா வேறு வழி இல்லையா, அதுதான் சாப்பிட்டாகணும். ஆனால் பிரியாணி வாசனை வந்து இன்னைக்கு பிரியாணி இப்போ சாப்பிட இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் பிரியாணி பிரியாணிக்கு ஆசைப்பட்டா ஒரு பிரிஞ்சி கூட கிடைக்காது. இப்படி ஆகிப்போச்சு நம்ம நிலமை. என்னத்தை வச்சிருக்காளோ தெரில, சாப்பிடும்.
இங்கே தான் உட்காந்து நிற்கிறாரு போல. எங்க அக்கா என்னென்ன பேச்சு பேசுனீங்க இன்னைக்கு இருக்கு, உங்களை பாத்துக்கிறேன்.
பிரியாணி வாசனை என்ன நம்ம வீட்டுள்ள வரா மாதிரி இருக்கே. அது சரி, பக்கத்து வீட்டில் பிரியாணி வாசனை தான் இது வரையும் அடிக்கும். நம்ம வீட்டில் என்ன கொடுத்து அனுப்பியிருக்க போகிறாங்க? ராணியை தந்து நம்மளுக்கா கொடுக்க போகிறா? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. பேசாமல் இவ செஞ்சு வச்சிருக்க பழைய சோத்தை துண்ணுட்டு மாட்டை ஓட்டின்னு போய் விட்டு எங்கன்னா தூங்க வேண்டியது தான்.
என்னங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
வந்துட்டா போல, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு. சாப்பாடை போட்டான்னு கேட்கல, சாப்பிட்டீங்களா இல்லையானா. சாப்பாடை போடாது எப்படி சாப்பிடுவாங்களாம்? அடடா, நம்ம ஆசைப்பட்ட பிரியாணி அவ கையில் இருக்கே. நம்மளுக்கு இன்னைக்கு யோகம்தான் போல, பிரியாணி யோகம்தான். ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான் பிரியாணியை. இன்னும் சாப்பிட்லம்மா. நீ என்னம்மா பிரியாணியை தந்திருக்க, யார் கொடுத்ததுமா?
அது எங்க அக்கா பிள்ளைங்களுக்கோசம் கொடுத்தாங்க. நீங்க தான் கொடுத்த எந்த பொருளையும் சாப்பிட மாட்டீங்களே. இருங்க, இந்த பிரியாணி எடுத்துட்டு போய் வச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன
என்னடா இவ இப்படி சொல்றா? கண்ணுக்கு எட்டந்து கைக்கும் வாய்க்கும் எட்டாது போலவே.
நீங்க யோசிக்கிறீங்க? இருங்க இருங்க, மாடு ஓட்டிட்டு போக வேற டைம் ஆகும். நான் வேலை இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு போல, உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்ன இவ கொண்டு வந்தது அப்படியே உள்ளே எடுத்துன்னு போய் வச்சிருவா போலவே. நம்மளுக்கு அவ செஞ்ச பழைய சோத்தை தான் போடுவா போலவே. லட்சுமி லட்சுமி இருமா கொஞ்சம்.
இருங்க இருங்க, நேரம் ஆகலையா உங்களுக்கு சாப்பாடு போட வேணாமா?
எனக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் இருக்கட்டும், நீ சாப்பிட்டியாமா முதல்ல?
என்ன அதிசயம், சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை இது வரையும் கேட்டதில்லை, இன்னைக்கு அதிசயமா கேட்கறாரு. இன்னும் சாப்பிடலங்க, நான் சாப்பிடணும் இனிமேல் தான்.
எனக்கு போடுறது இருக்கட்டும் மாமி, நீ முதல்ல சாப்பிடுமா, அப்புறம் நான் சாப்பிட்றேன். பிரியாணியை சாப்பிடுமா நீ, நான் தானே சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிடலாம்ல.
என்னங்க நீங்க சாப்பிடாததை இப்போ நான் சாப்பிட்ருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க சாப்பாடு சாப்பிடலாம். இதை அப்படியே எடுத்து போய் பிள்ளைங்களுக்கு வச்சிடுறேன்.
என்னம்மா சண்டைலாம் ஒரு விஷயமா? இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம், அதெல்லாம் இந்த வாழ்க்கையில் சண்டையெல்லாம் பார்த்தா ஆகுமா? ஏதோ அன்னைக்கு பைத்தியக்காரத்தனமாக பேசிட்டேன், அதுக்கோசம் நீ ஏன் உங்கள் அக்கா கிட்ட பேசாமல் இருக்க? பேசு, சா வாங்கி கொடுக்குறதெல்லாம் சாப்பிடு. எனக்கோசம் நீ சாப்பிடாத இருக்க வேணாமா? வேணும்னா கொடு, உனக்கோசம் நான் வேணா சாப்பிட்றேன்.
இல்லை இல்லைங்க, எனக்கோசம்லாம் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க, அப்பதான் எனக்கு பிடிக்குங்க. நான் உங்களுக்கு போய் பழைய சாப்பாடையே தரேன் இருங்க.
இவகிட்ட இப்படி பேசினா வேலைக்காவது, இனிமேல் ஆக்ஷனில் தான் இறங்கணும். நான் தான் சொல்கிறேன்ல ராணி, குடு பிரியாணியை முதல்ல நான் சாப்பிட்றேன், அப்போ தான் நீ சாப்பிடுவ.
வேண்டாங்க வேணாங்க, நீங்கள் சாப்பிட வேணாம், கஷ்டப்பட்டுலாம்.
சொல்கிறேன்ல குடு. பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, பரவாயில்ல பிரியாணி. ஹோட்டல் பிரியாணி கூட இப்படி இருக்காது போல். நான் தான் போட்டு செய்கிறாங்களோ தெரியல, இவ்வளோ மனம் மனமாக இவ்வளோ ருசி ருசியாக இருக்குதே. பா வேறு லெவல் டேஸ்ட்டு.
என்னங்க மொத்தத்தையும் சாப்பிட்டீங்க? பாத்திரம் எங்கங்க?
பாத்திரத்தை கழுவுற இடத்துல தூக்கி போட்டோமா, கரெக்டாக அங்கே போய் விழுந்திருக்கோம். போய் எடுத்து போய் உக்கா கிட்ட கழுவி கொடு. அந்த சாக்கில் நான் பேசு, நான் தான் மொத்தத்தையும் சாப்பிட்டல, இனிமேல் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடு, வேணாம்லாம் சொல்லாத. என்ன எனக்கோசம்லாம் நீ கஷ்டப்பட வேணாமா. சரிம்மா, நான் கொஞ்ச நேரம் அப்படி இப்படி காலாட வளர்த்துட்டு மாட்டை ஓட்டின்னு போகிறேன்.
அட பாவி மனுஷா, எதையோ கொடுத்தா என்கிட்ட கொடுக்காத, சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்ட்டு ஒரு குண்டான் பிரியாணி மீங்கிட்டு போய் நடந்துட்டு மாடு ஓட்டின்னு போறேனா. சரி, எப்படியா சாப்பிட்டா நல்லது தானே. பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாத சாப்பிட்டாரு. பிள்ளைங்க வந்து சொன்னால் சொல்லுவாங்க எப்படி இருந்தாலும். அவங்க கேட்டால் என்ன பண்ண போறேன்னு தெரியல. சரி விடு, நம்ம போய் துணியெல்லாம் பறிக்க வைக்கலாம். அப்போ தான் இவங்க வந்து கூப்பிட்டா குரல் கொடுத்தா போகிறதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட வேறு சாப்பிடல வேறு இன்னும் இதெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் துணி எல்லாத்தையும் பொறுக்கி வைக்க வேண்டியதான். எங்கே எங்கே போட்டு வச்சுக்கிதுங்களோ தெரியல. இந்த பிள்ளைங்க மேலே போய் பார்க்கணும். முதல்ல எல்லா துணியும் பொறுக்கி எடுத்து வந்து குளத்துல துவைக்கணும். தண்ணி எத்தனை நாள் கழிச்சு வருமோ தெரியாது. துவைச்சி மொத்த தண்ணியும் வச்சு மொத்த துணியும் துவைச்சி தந்துடணும் போய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க மக்களே. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புறீங்களா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
இது வரையும் மாடு மேய்க்கிறேன் மேய்க்கிறேன்ட்டு ஏமாத்தினா திடீர்னு ஒரு விஷயத்தில் மாட்டிக்கின மக்களே, அதை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.
இந்த ரங்கசாமி வாங்க போகிற அடிகளையும் திட்டுகளையும் பார்க்க விரும்புறீங்களா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.